இந்த மரணத்தில் காரணமாக இருக்கக்கூடிய தவெக அந்த தலைவர் ஏர்போர்ட்டுக்கு போய்கிட்டு இருக்காரு. போகும்போதே இருபது பேர்கிட்ட இறந்துட்டாங்கன்ற தகவலும் அவருக்கும் போய்கிட்டு இருக்கோம். அங்கே இறங்கினோன்னா அவர் பேட்டி கொடுக்கணும். அப்போ எல்லா தப்பையும் நீங்கள் வச்சுக்கிட்டு யாருக்கும் நாங்கள் அடங்க மாட்டோம், நாங்களும் அடங்க மாட்டோம். எங்களை நோக்கி வர்ற ரசிகர்களையும் அந்த தொண்டர்களையும் நாங்கள் அடக்கி வைக்க மாட்டோம். மற்றவர்கள் மாதிரி செருப்பால் அடிக்கணும், Vijay தான் குற்றவாளி அப்படிலாம் சொல்ல வரல. நான் சம்பவம் நடந்தது யாரும் எதிர்பார்க்காத ஒன்று. அந்த குழந்தைக்கு தெரியுமா வந்த தொண்டர்களுக்கு நெரிசல்ல மாட்டி சாவோன்னு? ஒரு கல்யாணம் ஆகிற மாப்பிள்ளையும் பொண்ணும் ஜாலியாக வந்தாங்க, அவங்களுக்கு தான் நம்ம சாவோன்னு தெரியுமா? அந்த மாதிரி நீங்கள் அலட்சியமாக இருந்து இவ்வளோ பெரிய நெரிசல் ஏற்பட காரணமாக இருந்துட்டு இப்போ போலீஸு அது அவங்க அரசியல் தாங்க செய்வாங்க. இது இல்லாமல் Vijay வேற ஒரு கும்பலை கூட்டு வர்றாரு, ரோட் ஷோ மாதிரி. இது எல்லாம் ஒன்று சேர்ந்தா என்ன ஆகும்? ஜனத்திரளுக்குள்ள பூரும் பொழுது ஒரு நெருக்கடி உருவாகுது. இதுல மயக்கமா இருக்கிறவங்க நினைச்ச பல பேர் செத்து போயிட்டாங்க. ஒருத்தர் செத்தாரு, கொஞ்ச நேரத்துல எப்படி பத்து பேர் செத்தாங்க உடனே உடனே. செந்தில் பாலாஜி எப்படி உடனே போனாரு? இப்போ வரைக்கும் ப்ரெஸ்ஸை பார்க்க அவர் யோசிக்கிறார்ல. இல்லாட்டி ஒரு வீடியோ போட்டுக்கலாம்ல, ரஜினிகாந்த் தான் வீட்டில் இருந்து போடுவார், அந்த மாதிரி வீடியோ போட்டுக்கலாம். நீங்களே போட்டுருக்கீங்களா வீட்டில் இருந்து வீடியோ? ஏன் போடல? கண்ணீர் விட்டு அழுது பேட்டி கொடுத்துச்சு. எப்படி அழுவுறதுன்னா அன்பில் மகேஷ் பார்த்து வேணா கற்றுக்குங்க. ஒரு அரசியல்வாதிக்கே நடிக்க தெரியுதுன்னா நீ நடிகன். அரசியல்வாதி அழுதுகிட்டு இருக்காப்ல, அழுது நடிக்கிறாப்ல, நீ நடிகன் ஓடி போயிடுற வீட்டுக்கு.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளரான அப்துல் முத்தலிப் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருந்தீங்க சார், அதுவும் முக்கியமாக மதுரை மாநாட்டில் நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க, உன்னையெல்லாம் யாராவது பச்சை குழந்தை யாராவது தூக்கிட்டு போவீங்களா, அறிவு இருக்கா அவங்களுக்குலாம்? இந்த செம்மையாக கேள்வி கேட்டிருந்தீங்க சார். சொல்லி அடுத்த விஷயத்துல இப்பயே இந்த அளவுக்கு பெரிய சம்பவம் நடக்குதே சார், ஏன் அவங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் மக்களுக்கு புரிய மாட்டேங்குது சார்? அப்படி
இது மக்களை வந்து நம்ம ப்ளேம் பண்ண முடியாது. மக்களை ஓரளவு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ஏன் சார் தெரியாது?
அவங்க வந்து தன்னுடைய நடிகரை பார்க்கணும், தனக்கு இதாகணும்னு பார்க்கணும்னு தான் வருவாங்க. அவர்களுக்கு அந்த நாலேஜை கொடுக்கறது வந்து அந்த அரசியல் கட்சி தலைவருக்கு பொறுப்பு இருக்குது. அப்போ யார் வரணும் வரக்கூடாதுன்னு அவங்க ஒவ்வொரு இடத்துலையுமே அவங்க வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கணும்.
சொல்லிகிட்டே தான் இருக்கிறாங்க,
ஆஹா, அறிக்கை விட்டு போகிறாங்க, அவ்வளோதான்.
அறிக்கை விட்றாங்க. ஆ
சொல்கிறதோ பேசுகிறதோ கண்டிக்கிறதோ எதுவுமே கிடையாது. மேலே ஏறுறதை பற்றி கோர்ட்டே சொல்லுது, நீங்கள் தானே சொல்லணும் அப்படின்னு. ஒரு இடத்துல கூட Vijay சொன்னதே கிடையாது. அவன் கண்ட இடத்துல ஏறி தொங்கிக்கிட்டு இருக்கிறான். ஒருத்தன் பேசும்போது இளநீ பறிச்சிட்டு இருப்பான், பார்த்தீங்களா, சைடில் இளநீ பற்றி குடிச்சிட்டு இருப்பான். அப்போ இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் வந்து Vijay தான் முன்னெடுக்கணும். எல்லாத்துக்கும் மேலே இவர்களை இம்மெச்சூரிட்டி இம்மெச்சூரிட்டின்னு நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா இவர்கள் அரசியல் பரப்புரை வந்து பக்காவாக பண்ணணும். அதுக்கு தானே வந்திருக்கீங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி போய் பரப்புரை பண்ணுறாரு, ஏதாவது பிரச்சனை வருதா? ஆனால் அவர் பரப்புரையில் பேசுகிற விஷயங்கள் வேற அளவில் ரீச் ஆகுது, இந்த அரசையை ஆட்டி பார்க்குது. அதுதான் இவரும் செய்யணும். எடப்பாடி பழனிசாமி பேசினாலும் அவ்வளோ ரீச்னா, Vijay இன்னும் அதில் கண்டென்ட் வச்சு பேசினான்னா எப்படி ரீச் ஆகும்? ஆனால் இவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, Vijay க்கு நவீன எந்த அந்த அரசியல்ன்றதே தெரியாது. ஆசை மட்டும் இருக்குது, வந்துட்டார். ஆனால் எழுதி கொடுத்து அதை படித்து கொண்டு போகணுன்றதும் அவருக்கு தெரியாது. அப்போ ரெண்டுக்கும் நடுவில் ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே மேம்போக்கா, அதாவது டெம்ப்ளேட் வார்டுகளை போட்டு ஒரு உரை தயாரித்து கொடுத்தா அதை பேசிட்டு போவார். அவ்வளோதான் Vijay. அப்போது இவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது ஒரு மேட்ரு இல்லை, எங்களுக்கு எவ்வளோ ஆதரவு இருக்குன்னு நாங்கள் காமிக்கணும், அதுதான் விஷயம் அப்படின்ட்டு இந்த டீமு இந்த டீமுன்னு நான் யாரை சொல்கிறேன்னா, ஒருத்தர் தேட்டரில் டிக்கெட் விற்றுருந்ததை மேய்ச்சிக்கிட்டு இந்த மன்றத்தை வச்சுட்டு பண்ணியிருந்தவர், அவருக்கும் அரசியலுக்கும் ஐம்பது கிலோமீட்டர் தூரம். அவரை கொண்டு வந்து பொதுச்செயலாளர் ஆக்குறீங்க. Vijay க்கு பேட்டி கொடுக்கறதுல தயக்கம், அரசியல் தெரியாது. அவருக்கு தான் அப்படி தயக்கம்னு பார்த்தா இவருக்கு அதோட தயக்கம். இவரை மைக்கெட்டின்னா ரெண்டு கிலோமீட்டர் ஓடுவார், ஏன்னா இவருக்கும் அரசியல் தெரியாது. அப்போ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து உலகத்திலேயே மிக சிறந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி நபரை நியமிக்கிறாங்க. அவர் ஸ்ட்ராட்டஜி ஒர்க்கை தாண்டி கட்சிக்காரர் மாதிரி கட்சி உள்ளகாரங்களாம் நான் தலையிடுவேன்னு அக்ரிமெண்ட் போடுறாரு. அதனுடைய பலன் இன்னை வரைக்கும் கட்சி முட்டு சந்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அவருடைய தலையீடு தான் எல்லாத்துலேயுமே. அவர் தான் அவர் நினைக்கிறது தான் நடக்கும். புஷியானதே இப்போ ஓரங்கட்ட அளவுக்கு அவர் வளர்ந்துட்டார். இதை தாண்டி பிரசாந்த் கிஷோரோட வேலை செய்து அப்புறம் பெண் ஆரம்பிக்கும் போது ஒர்க் பண்ண அரசியல்வாதி அல்ல, ஒரு ஸ்ட்ராட்டஜி டீம்ல இருந்த இவர் ஆதவ் அர்ஜுனா இங்கே வர்றாரு. அதுக்கு முன்னாடி ஒரு அரசியல் கட்சியில் சேர்றாரு. அங்கேருந்து பிரச்சனையாகி வெளியில் வந்து இங்கே சேர்றாரு. அவர் அரசியல் பிரவேசம் அரசியல்வாதியாக வந்தது விசிகால தான். அவர் இங்கே வர்றாரு. அவருக்கும் அரசியல் அனுபவம்லாம் கிடையாது. அவருக்கு சர்வே மற்ற விஷயங்கள் இந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க்கு இது தெரியும், பொலிட்டிக்கலாக அவருக்கு தெரியாது. அப்போ அவருடைய ஸ்ட்ராட்டஜி இந்த மாதிரி விஷயங்களை எதுவுமே செயல்படுத்தக்கூடாதுன்னு ஜானு முனைப்பாக இருக்கிறார். அவர் அவரால் முடிஞ்சது கிஸ் இவர் பிரசாந்த் கிஷோர்லாம் கொண்டு வர்றாரு, அதையும் கிட்ட சேர்க்கல. அப்போ இது ஒரு பார்ட்டு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் சேர்க்குறாங்க, ஒரு இதில் ஐடி விங்கில் இருந்த நிர்மல்குமாரை சேர்க்குறாங்க. இவர்கள் யாருமே நேரடி கல அரசியல் பார்த்தோ ஒரு விஷயங்களுக்கு தலைமை தாங்கியோ செயல்பட்டவர்கள் கிடையாது. இன்னொருத்தர் மைக் மட்டுமே மைக் நீட்டினா நல்லா பேசுவார், அவ்வளோதான். அப்போ இவர்களை வச்சுக்கிட்டு இவர்கள் தான் கீ போஸ்ட். தன்னிடம் ஆடிட்டராக இருந்தவரை பொருளாளராக வச்சிருக்காரு. அவருக்கு ஆடிட்டிங் பண்ண சொன்னால் நல்லா தெரியும், அதை தாண்டி ஒன்றும் தெரியாது. அப்புறம் பிரதிநிதித்துவம், முஸ்லீம் பிரதிநிதித்துவம் வேணும்னு ஒரு அம்மாவுக்கு இந்த பட்டம் வாங்குற இதில் போடுற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை, ஒரு புர்கா சிவப்பு கலரில், நான் அந்த மாதிரி புர்கா என் வாழ்க்கையிலே பார்க்கல, இவங்க தான் போட்டுனாரு. ஒருவேளை அந்த சைடு மாநிலத்தில் அவங்க மாவட்டத்தில் தான் இருக்கா தெரியாது, நம்ம பார்த்தெல்லாம் கருப்பு ப்ளூ இந்த மாதிரி. அப்போ அவங்க போட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. அப்புறம் ராஜசேகர்னு பட்டியல் இனத்துக்கு வேணும்னு ஒருத்தர், பாவம் அவர் இது வரைக்கும் வாய் திறந்து அவர் பேச விடல, அவரும் பாவம். இப்படி தான் இருக்குது. ஒரு கட்சிக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, இதான் மூணு. இதிலிருந்து தான் கட்சிக்கு ஆளை கொண்டு வர முடியும். இந்த மூன்றுமே தொழிற்சங்க அணி, இந்த நான்குமே இந்த கட்சியில் கிடையாது. அதுக்கு பதிலாக வண்ட வண்டையாக திட்டுறதுக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸ் இது இருக்குது.
குழந்தைகள் அணி.
அதுக்கு ஒன்றுக்கு ரெண்டு பேர் பொறுப்பு இதுன்னு. இதை நான் அவர்களை கிண்டல் அடிக்க சொல்ல, இந்த நேரத்தில் இதுதான் சான்ஸ்னு இவர்களை போட்டு அடிக்கிறதுக்கு நான் சொல்லலை. இந்த நேரத்தில் தான் நம்ம இவங்களோட இருக்கணும். எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி அவருடைய என்ன மனநிலையில் இருப்பாரோ நம்ம அதை போட்டுக்கிட்டு அடிக்கலாம் முடியாது. ஆனால் இவங்ககிட்ட இருக்கிற பிரச்சனைகளை பல நேரம் சொன்னப்போ உங்களுக்கு புரியாது. ஆனால் இந்த நேரம் சொன்னால் கொஞ்சம் புரியுன்றதுனால தான் நான் இதை பதிவு பண்ணுறேன். அப்படி இந்த மாதிரி எந்த ஒரு கட்டமைப்பும் இல்லாத, எந்த வித அரசியல் அனுபவமும் இல்லாத இவர்கள் எல்லோரும் சேர்ந்து நாளைக்கு ஆட்சி அமைக்க போகிற ஒரு கட்சியை உருவாக்குகிறார்கள். இதை உருவாக்கி அந்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான ஏற்பாடுகளை இவர்களுக்குள்ளேயே ஒருங்கிணைப்பு கிடையாது. கோஷ்டி வளரும் போதே இவருக்கு அவரை பிடிக்காது, அவர் இவரை பிடிக்காது, அவர் இவர் மேலே ஏற்ற மாட்டார், பேச மாட்டார். இது எல்லாத்தையும் தாண்டி அந்த புஸ்ஸி ஆனந்த் ஒரு அரசியல் தலைவர் கிடையாது. அவர் மாவட்ட மாநிலம் முழுவதும் புது புது தலைவர்கள் கட்சிக்குள்ளேயே இந்த மன்றத்து நிர்வாகிகளே நன்றாக செயல்படக்கூடியவர்கள் வந்தால் அவர்களையும் அவர் முடக்குவார். அவருக்கு வேண்டிய மாதிரி அவரை துதி பாடுற மாதிரி அவரை தாண்டி அரசியல் செய்யாத ஆட்களை மட்டும் அரசியல் செய்ய விடுவார். அப்போ இந்த மாதிரி ஒரு அரசியல் தவெகவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவார். இதையெல்லாம் தாண்டி இவர்களுக்கு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, லட்சக்கணக்கான இளைஞர்கள், Vijay ரசிகர்கள் எந்தவித சமரசம் இல்லாமல் உயிரை கொடுத்தாலும் இந்த கட்சியை நாங்கள் இது பண்ணுவோன்றது வந்து நிற்கிறது. இது ஒன்று மட்டுமே ப்ளஸ் பாயிண்ட்டு. இதை கொஞ்சம் கூட இவர்கள் மதிக்கலை. இவர்களை பகடை காய்களாக பயன்படுத்துகிற ஏற்பாடு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. விக்கிரவாண்டி மாநாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு மாநாடு, அது ஈவினிங் ஆறு மணிக்கு மாநாடு. காலையில் ஆறு மணிலேருந்து அவன் இருக்கிறான். அவனுக்கு குடி தண்ணீர் கூட கொடுக்கல, வெயிலுக்கு ஒரு கூரை கூட போடல. அவன் என்ன கதி? ஆனால் அன்னைக்கே ஒரு ரெண்டு மூணு டிக்கெட் போயிருக்கோம்.
போயிரும். ம்.
இவங்க நல்ல நேரம் நடக்கலை. அதற்கு பிறகு இந்த அனுபவத்திலேருந்து மதுரை மாநாட்டில் அதை பண்ணியிருக்கணும், அங்கேயும் பண்ணலை. அந்த லைட் போஸ்ட்டை தூக்கி நிறுத்திட்டு பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க, போல்டை போடாமல், நட்டை போடாமல்.
நல்ல வேளை அது உயிர் எதுவும் ச ஆகல.
நல்ல வேளை அதே பக்கத்து காரில் விழாமல் இந்த காரில் விழுந்துச்சு.
ம்.
இல்லாட்டி ஒரு அஞ்சு டிக்கெட் அன்னைக்கு போயிருக்கோம்.
அன்னைக்கே போயிருக்கும்.
அதுக்கு பிறகாவது நாம் யார், நம்ம என்னென்ன தப்பு பண்ணுறோன்றதை உணரல. இவர்களுக்கு வரான் சொன்னால் வந்துடுறான் இவன் என்ன அப்படின்ற ஒரு எண்ணம் தான். நீங்கள் பரப்புரை கிளம்புறீங்கன்னா பரப்புரை தான் போகிறீங்க. ஆனால் உங்களுடைய எண்ணம் என்னென்னா, Vijay யை வச்சு ஒரு மாப்பு காமிக்கணும், ரோட் ஷோ. Vijay வந்தார்னா அவரை சுற்றி இவ்வளோ கூட்டம் இப்படி இருக்குன்னு காமிக்கணும் அப்படின்றதுக்கு பூத் கமிட்டி கூட்டம் கோயம்புத்தூரில் நடத்தும் பொழுது வேண்டுமென்றே பல மாவட்டங்கள்லேருந்து வர வச்சு ஒரு பெரிய அளவில் டிராஃபிக் ஜாம் பண்ணீங்க ரோட் ஷோன்னு. அன்றைக்கி பலரும் கண்டிச்சாங்க. ஏர்போர்ட்டில் மிகப்பெரிய அளவில் எல்லாம் உடைச்சி அது பப்ளிக் டேமேஜ் ஆக்டு கீழே உங்கள் மேலே மாவட்ட செயலர் மேலாம் வழக்கு இருக்குது. அதற்கு பிறகாவது இவர்களை திருத்துவார்கள், இவர்களை சரிப்படுத்தணும், கட்டுப்படுத்தணும் அப்படின்ற எண்ணம் கிடையவே கிடையாது. அதற்கு பிறகு Vijay மதுரைக்கு ஷூட்டிங் போறார். இவர்கள் என்ன பண்றாங்க, அந்த ஷூட்டோட சூடா Vijay யை, அதாவது இவ்வளவு மரணம் நடந்து ஊர்ல இருக்க எல்லாருமே இரங்கல் தெரிவித்து பலரும் பேட்டி கொடுத்து ஒரு துக்ககரமான சம்பவத்தில் இருக்கும் போது இந்த மரணத்துல காரணமாக இருக்கக்கூடிய தவெக அந்த தலைவர் ஏர்போர்ட்டுக்கு போய்கிட்டு இருக்காரு. போகும்போதே இருபது பேர்கிட்ட இறந்துட்டாங்கன்ற தகவலும் அவருக்கும் போய்கிட்டு இருக்கோம். அங்கே இறங்கினோன்னா அவர் பேட்டி கொடுக்கணும் மொதல் வேலையாக, அதானே செய்யணும்.
உருக்கமாக ஒரு பேட்டி கொடுத்துருந்தாருன்னா அது வந்து அவர் மேலே இருக்க ஒரு மரியாதையை கூட்டியிருக்கும். செய்யலை. ஆனால் அவர் எதுக்கு பேட்டி கொடுத்தாரு? மதுரைக்கு போகிறதுக்கு முன்னாடி வாழ்க்கையில் முத தடவையாக, அதாவது அரசியல் அரசியல் வாழ்க்கை ஆரம்பித்தோன்னே பத்திரிகையாளர் கூப்பிட்டு நான் மதுரைக்கு போகிறேன், யாரும் வந்துடாதீங்கன்ட்டு போகிறாரு. இதுக்கு முன்னால் நீங்கள் ஷூட்டிங் போனதே இல்லையா? அப்போ அங்கே என்னென்னா திட்டமிட்டு ரோட் ஷோ பண்ணுறதுக்கான ஏற்பாடு கொண்டு போகிறாங்க. அப்போ அங்கே போயிட்டு பிரச்சார வாகனத்தை கொண்டு வந்து அது மேலே ஏறி ரோட் ஷோ போகிறாரு. போலீஸு தலையிட்டு பலரும் அந்த இதெல்லாம் கலைச்சி விட்றாங்க. மூணாவது பிரச்சாரம்னு ஆரம்பிக்கிறீங்க. பிரச்சாரம்னா என்னென்னா எடப்பாடி பார்த்து கற்றுக்கணும். நூற்றி முப்பது தொகுதிகள் மேலே சுற்றிட்டு வந்துட்டார். தொகுதிகள், மாவட்டம் கிடையாது. அப்போ அந்த தொகுதிகளுக்கு பிரச்சாரம் போனோம்னா ஒரு இடத்துக்கு ஒரு இதுக்கு காலையில் ஒரு தொகுதி, இன்னும் ஈவினிங் ஒரு தொகுதினா அந்த தொகுதியில் எவ்வளோ கட்டுக்கோப்பாக பண்ணணும். அன்னைக்கு காலையில் அந்த தொகுதி சார்ந்த நிர்வாகிகள், அந்த விவசாய சங்கம், தொழிலாளர் சங்கம், குறு சிறு குறு தொழில்கள் இதுவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்களை கூப்பிட்டு வச்சு அவர்கள் கருத்தை கேட்டு, ப்ளஸ் இவங்க மாவட்ட செயலர் மற்றவங்க எடுத்து இவங்களுடைய டீம் எடுத்து கொடுக்குறது எல்லாத்தையும் வச்சு, அப்புறம் அந்த வாரத்தில் இல்லை அவர் அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி கூட டிஎம்காரங்க ஏதாவது பேசியிருந்தா அதுக்கெல்லாம் சேர்த்து பதில் சொல்லிட்டு இவர் சில கேள்விகளை வச்சு ஒரு வலுவான ஒரு பேச்சாக கொண்டு போகிறாரு. நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு அந்த வேலையை பண்ணணும். அப்போ ஏன்டா லகட பாண்டிங்களா, அந்த ஆள் அவ்வளோ பேசுகிறாரு, எனக்கு ஏதாவது கரெக்டாக கொடுங்கடா அப்படின்னு கேட்கணும். ஆனால் நான் ரெண்டு நிமிஷம் தான் பேசுவேன், அஞ்சு நிமிஷம் தான் பேசுவேன், அதுக்கேற்ற மாதிரி எனக்கு எழுதி கொடு. ஒரு ஒரு வரியில் கிட்னி திருட்டு செய்கிறார்கள், பத்து ரூபாய்க்கு பாட்டில், இப்படியே நாலு அஞ்சு வரியில் சொல்லிட்டு பிரச்சனைகளை பேசினேன் அப்படின்னா அது எப்படி சரியாக இருக்கும்? அப்போ இவர்களுக்கு தெரிந்தது அந்த ரோடு ஷோ. மூணாவது பிரச்சாரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பேசுறதுல கவனம் செலுத்துறதுல ஐடியா இல்லை, பேசினா தான் ரீச் ஆக முடியும். ஆனால் அதை விட்டுட்டு இவர்களுக்கு தெரிஞ்சது ரோட் ஷோ. திருச்சியில் இறங்கி அங்கிருந்து ரோட் ஷோ. இது உடந்தை இந்த மீடியாக்கள். தோ சார் என்ன செய்கிறார் ராஜி, இப்போ தான் சார் பாத்ரூம் போயின்னுறாரு, வந்துட்டார் சார் வெளியில், சார் பேண்ட்லாம் போட்டார் சார், செருப்பு போட்டுக்கிறார் சார், சார் கதை திறக்கிறார் சார், sir light off பண்ணார்.
light off பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறாரு சார்.
இல்லை இல்லை வீட்டிலேருந்து கிளம்புறத காலையிலேயே கொண்டு போய் வச்சிருவோம் வந்துக்கல.
கிளம்புறதே.
அப்புறம் சார் இதை வெளியே வந்துட்டார் சார், சார் இதை வந்துன்னுக்கிறார் சார், சார் தோ சார், சார் ஏர்போர்ட் நோக்கி போகிறார் சார், நீங்கள் கூடிய போகிறோம் சார், அங்கே போய் சார் அந்த ஃப்ளைட்டில் ஏறார் சார், சார் ஃப்ளைட் அங்கே கிளம்பிச்சு மீதி அவங்க பார்த்துக்குவாங்க சார். அதுக்கு பிறகு அங்கே இறங்கணுன்னா அவர் என்ன ராஜி என்ன பண்ணுறீங்க சார், வந்துட்டார் சார், இறங்கிட்டார் சார். அப்போ அங்கே ஏர்போர்ட்டில் இறங்கி ஏர்போர்ட்டை நாசம் பண்ணி அதுக்கு ஒரு கேஸ் அப்போ இருக்கா. அப்புறமா நீங்கள் கிளம்பி ரோட் ஷோ எல்லாரையும் வர வச்சுட்டு மொல்லமாக வண்டியில் உட்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு, அது அதாவது வழி நெடுக்க மக்கள் இல்லை, இந்த பத்தாயிரம் பேர்கிட்ட ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் பேர் அந்த பஸ்ஸு கூடயே வர்றாங்க. ஹைவேஸில் அந்த சைட்லேயும் அப்படியே வர்றாங்க. ஹைவேஸ் ஹீவேஸ் எல்லாம் முடங்கி போய் நாலு அஞ்சு மணி நேரமாக திருச்சி ஏர்போர்ட்லேருந்து மரக்கடைக்கு வந்து சேர்றதுக்கு ஆச்சு. அன்றைக்கி எந்த அசம்பாவிதமும் நடக்கலை. ஆனால் அந்த திருச்சி மக்கள் கடுமையான கஷ்டப்பட்டாங்க. அந்த பிரச்சனை கோர்ட்டு கீட்டுக்கெல்லாம் போகும்பொழுது கோர்ட்டு கூப்பிட்டு கண்டிச்சது, உன் வேலை எதுவும் அதை பாரு, இந்த ரோட் ஷோ நடத்துகிறதெல்லாம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதற்கு பிறகு அடுத்த வாரம் நாகப்பட்டினம் வரும்பொழுது ரோட் ஷோ இல்லை, அதே திருச்சி, அதே கடை, அதே டெய்லர், அதே வாடகை. ஆனால் ரோட் ஷோ சாதாரணமாக இல் ரோட் ஷோ இல்லாமல் இவர் வந்து சேர்ந்தார் நாகப்பட்டினத்துக்கு. கரெக்டாக போன நேற்று மறுபடியும் லைட்டாக ஆரம்பிச்சுட்டு இதே மாதிரி மொல்லமாக வந்து நாமக்கல்ல எட்டே முக்கா, கரூரில் பன்னெண்டு, அதாவது புஷி ஆனந்தே பேட்டி கொடுக்குறாரு, க இவர் டிஜிபி சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் போய் சேர்ந்தது ஏழு மணி நேரம் கழிச்சு. அப்போ எல்லா தப்பையும் நீங்கள் வச்சுக்கிட்டு யாருக்கும் நாங்கள் அடங்க மாட்டோம், நாங்களும் அடங்க மாட்டோம். எங்களை நோக்கி வர்ற ரசிகர்களையும் அந்த தொண்டர்களையும் நாங்கள் அடக்கி வைக்க மாட்டோம். அவர்கள் எனக்கென்ன நடப்பாங்க, கோர்ட்டே சொன்னாலும் மேலே ஏறக்கூடாதுன்னு சும்மா பேருக்கு ஒரு அறிக்கை விட்டுட்டு நாங்கள் வாட்டில் எங்கள் வேலையை பார்ப்போம். இப்போ புரியுதா? வழக்கறிஞர் அணி, விர்ச்சுவல் அணி மட்டும் போதாது, இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, தொண்டர் அணி. தொண்டர் அணி இருந்தால் அவன் வந்து யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு ஏய் இறங்குடா கீழே, போலீஸ் சொன்னால் போலீஸ் அராஜகன்ட்டுருவீங்க, இவன் சொன்னால் இறங்கி ஆகணும். இல்லை எந்த மாவட்டம், யார் அந்த மாவட்ட செயலாளர் கேளு. இப்படி இங்கே என்னென்னா மாவட்ட செயலாளருக்கும் இங்கே வந்த கும்பலுக்கும் சம்மந்தமே இருக்காது. இது சினிமா பார்த்துட்டு வந்த கும்பல், தெரியுதா? இப்போ இந்த மாதிரி ஒரு இதை தான் உட்கட்டமைப்பு உட்கட்டமைப்புன்றோம். இவர் என்ன சொல்கிறாரு, அவரை இட்டாந்து இட்டுன்னு போய் விட்றோம் பார், அதான்டா உட்கட்டமைப்புன்றார். அதை இவங்க அரசியல் அறிவில் தீயை வச்சு தான் கொளுத்தணும். அப்போ இப்படிப்பட்ட விஷயங்களை திரும்ப திரும்ப நம்ம சுட்டி காமிச்சிட்டு இருக்கிறோம். நீங்கள் இப்படி போகிறீங்க, பேசுனது கூட நேற்று கூட கேட்டிங்களா நீங்கள், உங்களுக்கு என்னதாங்க திருப்தி ஆகணும் இதுக்கு மேலே? நேற்று நீங்கள் இல்லை, இன்னொருத்தர் வந்து கேட்டார், என்ன தான் வேணும் உனக்கு, திருப்தியே அடைய மாட்டேங்கிறேன்னு, என்ன தான் வேணும், நான் தான் ஒவ்வொரு வாரமும் சொல்லுங்கிறேன்னு.
இன்னொருத்தர்
இது மக்கள் பிரச்சனைனா டீப்பாக தொட்டு பேசுங்க, பொதுவான பிரச்சனை பேசுங்க. அந்த மாவட்டத்தில் இருக்க ரெண்டு மூணு சப்ப மேட்ரு, ஒரு மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு நாகப்பட்டினம் என்ன நடக்குதுன்னா, அவன் பாவம் காலேஜ் முடிச்சுட்டு சினிமா டிக்கெட்டு விற்று இப்படி மன்றம் இப்படின்னு வந்துட்டான் போல். அவனுக்கு தெரிஞ்சது அவன் காலேஜில் டிபார்ட்மெண்ட்டில் ப்ரொஃபஸர் இல்லைன்னு அதை எழுதி கொடுத்துட்டான். மத்திய பல்கலைக்கழகத்தில் டிபார்ட்மெண்ட்டில் ப்ரொஃபஸர் இல்லை, அதை எடுத்துகிட்டு இவர் பேசுகிறார். இது ஒரு மாநில தலைவர் பேச வேண்டிய பிரச்சனையா? மாநில தலைவர் பேசுறதுக்கான பொதுவான பிரச்சனைகள் அந்த மாவட்டம் சார்ந்தது. இது எல்லாம் நீங்கள் கரெக்டாக பேசினா தான் ஆளுகின்ற கட்சி பயப்படும். ஜனங்களை நீங்கள் அவங்க பிரச்சனையை தொட்டால் உங்களோட நெருங்குவாங்க. திரும்ப திரும்ப இதை சொல்கிறோம், அதை பற்றியும் கண்டுக்கிறது இல்லை. அப்போ இவர்களுக்கான அந்த சர்வே டீமு, அந்த ஸ்ட்ராட்டஜி டீமு, இவர்களுக்கு டீட்டெயில் எடுத்து கொடுக்குற டீமு, இது எதுவுமே எல்லாம் மொக்க பீஸு. எதை பற்றியும் கவலை இல்லை. கூட போகணும் வரணும், அவன் தான் வந்துடுவானே, கூப்பிட்டா வந்துட போகிறான், வேறு என்ன வேலை, இதை விட அவங்களுக்கு என்ன வேலை இருக்குது? இந்த எண்ணம் இது எல்லாம் சேர்ந்து தான் இந்த மாதிரி ஒரு லாஸ்ட்டில் போய் முடிஞ்சிருக்குது. இங்கே தொண்டரணி போலீஸ் கூட நீங்கள் நம்ப வேணாங்க, ஒரு ரெண்டாயிரம் தொண்டர்களை போட்டு தொண்டரணி இறக்கியிருந்தா இந்த அளவுக்கு நெரிசல் ஏற்பட்டிருக்காதுல்ல. உங்கள் வண்டி வர இடமும் கரெக்டாக ஒரு இதை பண்ணி கொண்டு வந்திருக்கலாம். இப்போ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஒன்றும் இவங்கள மற்றவர்கள் மாதிரி செருப்பால் அடிக்கணும், Vijay தான் குற்றவாளி அப்படிலாம் சொல்ல வரல. இந்த நான் சம்பவம் நடந்தது யாரும் எதிர்பார்க்காத ஒன்று, நம்ம ஒரு அலட்சியத்தில் நடந்தது தான் நான் சொல்கிறேன். இது எப்படிப்பட்டதுன்னு நான் சொல்கிறேன்னா, ஒரு வீட்டில் ஒரு குழந்தை நல்லா ஒரு ரெண்டு மூணு வயசு ஓடி ஆடி விளையாடிக்கிட்டு இருக்குது. அந்த வீட்டில் ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுருக்காங்க வச்சுக்கோங்க. அந்த பக்கெட் தண்ணி வைக்கும் போது அந்த குழந்தை ஆடி ஓடி ஆடி விளையாடுதுன்னா அந்த அம்மாவுக்கு என்ன எண்ணம் இருக்கும்னா, இந்த பக்கெட் தண்ணியில் அந்த குழந்தை தலைகீழ விழுந்துச்சுன்னா செத்து போயிடும், இந்த முற்சிந்தனை இருக்கணும்.
ஒரு நெருப்பு மூட்டி ஒரு அருப்பு எரிய வைக்கிறோன்னா குழந்தை வந்து அதில் விழுந்துச்சுன்னா, சுடுதண்ணி மேலே கொட்டிச்சுன்னா குழந்தை செத்து போயிடும். அந்த முன் சிந்தனை இருக்கணும். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய டிவி இருக்கும், குழந்தைங்க அதை பிடிச்சி இழுத்துரும், மேலே டிவி விழுந்து செத்து போன சம்பவங்கள் பல உண்டு. அப்போ அதில் முன் சிந்தனை இருக்கணும். இந்த மாதிரிலாம் இருந்தால் விபத்து நடக்காமல் குழந்தைங்கள வளர்க்கலாம். நீ வந்து எனக்கு என்னென்னு படத்தை பாட்டுக்கிட்ட கேட்டுக்கின்னு அங்கே சுடுதண்ணியை கொதிக்க வச்சு வச்சுருந்தேன்னா, இல்லை பக்கியில் தண்ணி பிடிச்சி வச்சுருந்தேன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம், ஒரு ரெண்டு வயசு குழந்தை தண்ணியில் விழுந்துச்சு தலைகீழ, ஒரு இருபது செகண்டு பார்த்துருக்காங்க. தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் வர வரல செத்து போச்சுங்கன்ட்டாங்க. அது அந்த குழந்தை தப்பா? அம்மாவுடைய தப்பு. அந்த அம்மாவுக்கு குழந்தை சாகணும்னு ஏதாவது ஆசை இருக்கா? ஆனால் அலட்சியம்.
அலட்சியம்.
இதை தான் நான் இவங்க சொல்கிறேன். அந்த குழந்தைக்கு தெரியுமா வந்த தொண்டர்களுக்கு நெரிசலில் மாட்டி சாவோன்னு? ஒரு கல்யாணம் ஆகிற மாப்பிள்ளையும் பொண்ணும் ஜாலியாக வந்தாங்க. அவங்களுக்கு தான் நம்ம சாவோன்னு தெரியுமா? அவங்களும் Vijay பார்க்கணுன்னு. குழந்தைய கை குழந்தை தூக்கிட்டு வரணும் தெரியுமா? ஆனால் நீங்கள் வந்து அந்த இவங்கெல்லாம் சாகணும்னு எதிர்பார்த்தீங்களா? இல்லை. ஆனால் அந்த இடத்துல அந்த அம்மா எப்படி அலட்சியமாக இருந்து பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி வச்சு குழந்தை சாவு காரணமாக இருந்தாங்களோ, அந்த மாதிரி நீங்கள் அலட்சியமாக இருந்து இவ்வளோ பெரிய நெரிசல் ஏற்பட காரணமாக இருந்துட்டு, இப்போ போலீஸு இது அவங்க அரசியல் தாங்க செய்வாங்க, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க.
காத்துக்கிட்டு இருப்பாங்க.
ஏன் ஜன டிசம்பர் ஆறு நீங்கள் நூல் வெளியீட்டு விழாவில் ஒரு போலீஸ் இல்லையே.
ம்.
அந்த இதில் ட்ரேட் சென்டரில் நான் போயிருந்தேன், அப்போல்லாம் என்னை கூப்பிடுவாங்க. போயிருந்தப்போ ஒரு போலீஸ் இல்லையே, சாரி சாரியாக தொண்டர்கள் வந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. கரெக்டாக பவுன்சர்லாம் போட்டு கரெக்டாக இது பண்ணி டிக்கெட்லாம் பார்த்து உள்ளே அனுப்பிச்சி விட்டாங்க. மீதி ஆட்கள் வெளியில் இருந்தாங்க. அன்னைக்கு என்ன ஆச்சு? அப்போ தெரியுது இல்லை, உங்களுக்கு செட்டப் கரெக்டாக இருந்தால் போலீஸே இல்லைனாலும் கரெக்டாக நடத்த முடியும். அது ஒரு உள்ளரங்கத்து நடந்தது. ஆனால் இந்த மாதிரி பொதுக்கூட்டம் வரும்பொழுது போலீஸ் கம்மியாக போடுறாங்க அப்படின்னா நீங்களே அதிகமான மக்கள் வர்றது காரணமாக அமைகிறீங்களா? நீங்கள் பன்னெண்டு மணிக்கோ அட்லீஸ்ட் ரெண்டு மணிக்கோ அங்கே போயிருந்தீங்க, அட்லீஸ்ட் மூணு மணிக்கு போயிருந்தீங்கன்னா கூட அவன் ஏழு மணிக்கு வந்தவன் ரெண்டு ஒரு ரெண்டு வேளை சாப்பிடாம தாங்குவான், தண்ணி குடிக்காம இது பண்ணுவான். பார்த்தோன்னே கலைஞ்சி போய் டக்கு டக்குன்னு எங்கேயா வாங்கி சாப்பிட்டு இதாகிடுவான். நைட்டு ஏழு மணினா பன்னெண்டு மணி நேரம். ரெண்டாவது நாலு மணிக்கு ஒரு கூட்டம் வருது உள்ளக்க. எந்த கூட்டம்? வீக்கெண்ட் டேஸு, காலாண்டு பரீட்சை லீவு, வேலை விட்டு வர்றவன், இந்த மாதிரி கும்பல் ஒன்று உள்ளே வருது.
இதெல்லாம் முடிஞ்சிட்டு.
அஞ்சு மணியில் நாலு மணிலேருந்து வருது. அப்போ ஏற்கனவே காலிலேருந்து இந்த கும்பல் சோர்வுல அப்படியே இருக்குது. இது இல்லாமல் Vijay வேறு ஒரு கும்பலை கூப்பிட்டு வர்றாரு, ரோட் ஷோ மாதிரி. இது எல்லாம் ஒன்று சேர்ந்தால் என்ன ஆகும்? உங்கள் பஸ்ஸு உள்ளே வரும்போது இந்த மழைநீர் தேங்கி இருக்குமே வெள்ளம், அப்போ பஸ்ஸு போனால் என்ன ஆகும்? தண்ணி. அந்த மாதிரி ஜனத்திரளுக்குள்ளே பூரும் பொழுது ஒரு நெருக்கடி உருவாகுது. அந்த ஓரம் அப்படிக்கா போகாமல் தட்டி பெரிய பெரிய பேனர் வச்சு அந்த சைடு அவங்க போக முடியாத அளவுக்கு மாட்டிக்கிறாங்க. சில இடங்கள்ல அப்படியே உள்றாங்க, ஒருத்தர் மேலே ஒருத்தர் உள்றாங்க. இது எல்லாம் சேர்ந்து இதாகுது. இதில் பலரும் மயக்கம் அடைஞ்சவங்கள டக்குன்னு தூக்கி பக்கத்தில் படுக்க வச்சுட்டு Vijay பேச்சை எல்லாரும் கவனிக்கிறாங்க. அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க விசிறி விட்டுன்னு தண்ணி போட்டுன்னு எதாவது பண்ணுகிறாங்க. அப்படியே படுக்க வச்சுட்டு Vijay இது முடிஞ்சோடனே டக்குன்னு ஆம்புலன்ஸ்லாம் வர வச்சு டக்கு டக்குன்னு ஏற்றி அனுப்புகிறாங்க. இதில் மயக்கமாக இருக்கிறவங்க நினச்ச பல பேர் செத்து போயிட்டாங்க. அப்படி தானே ஒரு செகண்டில் பத்தாயிரச்சுல இன்றைக்கி எதுவும் கேட்குறாங்களா அறிவாளிகள்? அதே எப்படி ஒருத்தர் செத்தார், கொஞ்ச நேரத்தில் எப்படி பத்து பேர் செத்தாங்க உடனே உடனே கேட்டாங்கல்ல. செந்தில் பாலாஜி எப்படி உடனே போனார்? ஏன் ஒரு வீட்டிலேருந்து அஞ்சு நிமிஷம் தூரங்க அந்த ஹாஸ்பிட்டலு. எனக்கு எதுனா தெரியுமா? நான் கோயம்புத்தூரா போயிருக்கேன், இல்லை கரூர் போயிருக்கேனா? அங்கே இருக்கிற ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு சொன்னார், இந்த மாதிரி பேசுகிறாங்க லூசு தரமா. அவர் வீட்டிலேருந்து அஞ்சு நிமிஷம் இதுங்க போக மாட்டாரா? இதெல்லாம் போய் ஒரு குற்றமாக எடுத்துகிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது, மாசுக்கு எப்படி தெரியும்? யோ எனக்கே தெரியும், மாசுக்கு தெரியாதா? நீ ஒரு போலீஸ் அதிகாரி, மாசுக்கிட்ட சிஎம் எப்படி கேட்பார்ல, அப்போ அதுக்கு அவர் தயாராக இருக்கணும்ல. டக்குன்னு உளவுத்துறை அதிகாரி, அந்த மருத்துவத்துறை அதிகாரி கேட்டு என்னங்க ஆச்சு சார், பத்து பேர் இது வரைக்கும் இறந்துருக்காங்க சார், இன்னும் பத்து பேர் உயிரிழப்பு வரும் சார், கொஞ்சம் சிக்கலானது தான் சார், அப்புறம் எத்தனை பேர் ஆண்கள் பெண்கள் எல்லாம் டக்குன்னு மீடியா வரும், அவங்களுக்கும் பதில் சொல்லணும். டக்குன்னு எடுப்பாங்களா ஃபோனோ? அப்புறம் சிஎம் கூப்பிட்டு கேட்பார், இதாங்க நடந்தது, ரைட்டு. இது என்ன பெரிய விஷயம்? அட சவுதி அரேபியாவில் நடந்தால் கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம் அடுத்த செகண்டு. அங்கே இருக்கிற ஒருத்தருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணி என்னங்க ஆச்சு சார், நாலு பேர் இறந்துட்டாங்க, மூணு பேர் இது இருக்குன்னா நம்ம ஒன்று இங்கே இந்த மாதிரி நடந்துச்சுங்கன்னு சொல்லாமல். இன்றைக்கி விஞ்ஞானம் அந்தளவுக்கு வளர்ந்துருது, இவங்க அறிவாளித்தனமாக கேள்வி கேட்குறாங்க. அப்புறம் சிஎம் ஏன் போனாருன்னா, ஓ சிஎம் போகிறாரு, ஆ அங்கேயும் போகல, ஐயோ அங்கே போகல போகலன்னு திட்டணும்ல, இங்கேயும் போகலன்னா போகலன்னு திட்ட போகிறோம். இப்போ போனால் போனான்னு திட்டுறீங்க. அவர் ஏன் இங்கே வந்துட்டார் பார்த்தியா துபாய் இதை விட்டு? யோ இதை விட்டுட்டு அவர் இந்த கிரிக்கெட் பார்க்க போயிருந்தாருன்னா இன்றைக்கி அதுக்கும் திட்டு வாங்கியிருப்பார்ல. என்ன தான் பண்ண சொல்கிறீங்க? அப்போ என்ன பண்ணாலும் நீங்கள் சில இடங்களில் நீங்கள் கரெக்டாக இருந்துட்டு போயிடணும். ஜேர்னலிஸ்ட்னா எல்லா விஷயத்தையும் நீங்கள் இந்த மாப் மென்டாலிட்டி, இந்த சமூக வலைதளங்களில் புது கருத்தை உருவாக்குறவங்க, இது எதுக்குமே நம்ம இரையாகக்கூடாது. Vijay யை திட்டவே இதில் திட்டுறதுக்கு Vijay விமர்சனம் தான் வைக்க முடியும். Vijay யை இப்போ நான் சொன்னேன்ல, இதுதான் விமர்சனம். இப்போ சொன்னால் எதாவது கேட்டாருன்னா உண்டு. இது கூட நம்ம ஃப்ரெண்ட்லியாக நம்ம Vijay பக்கம் நிற்கணும். இப்போ எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி அவர் என்ன மனநிலையில் இருக்காருன்றது நமக்கு தெரியாது. அப்போ அவங்க எப்படி செயல் பண்ணணும்னு தெரியல இப்போவும். இல்லாட்டி புஸ்ஸி ஆனந்தம் மற்றவங்கள யாராவது உங்களுக்கு பேட்டி கொடுத்துருப்பாங்களே, ஒரு மாநில நிர்வாகிகள் ரெண்டு பேராவது ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது வந்திருப்பாங்களே. இருபது லட்ச ரூபா அறிவிச்சிருக்காரு, வரவேற்க தகுந்த விஷயம். ஆனால் ஒரு ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு பேட்டியாக கொடுத்து இந்த இருபது லட்ச ரூபா அறிவிச்சிருக்கலாம்ல. இப்போ வரைக்கும் ப்ரெஸ்ஸை பார்க்க அவர் யோசிக்கிறார்ல. இல்லாட்டி ஒரு வீடியோ போட்டுருக்கலாம்ல. ரஜினிகாந்த் தான் வீட்டில் இருந்து போடுவார், அந்த மாதிரி வீடியோ போட்டுருக்கலாம். நீங்களே போட்டிருக்கீங்களா வீட்டில் இருந்து வீடியோ? ஏன் போடல?
சரி, அவருக்கு தெரியல. இந்த டீம் அவரை இது பண்ணி சார் பண்ணுங்க, கேமரா கேமராலாம் செட் பண்ணி சார் பேசுங்க சார், இதுதான் ஸ்கிரிப்டு, பண்ணலாம்ல. அப்போ இவங்களாம் அந்த அளவுக்கு அறிவியலாக தானே இருக்காங்க. தெரியுதா இந்த இது இன்மெச்சூரிட்டி டீம்? இந்த ஜானு ஜானுன்றாங்களா, அவர் எங்கே போனார்? இதுதாங்க பிரச்சனை. இதனால் நம்ம Vijay யை திட்டி பயனில்லை. இதை வச்சுக்கிட்டு செருப்பால் அடிப்பணும் ஒரு பத்திரிகையாளர் பேசுகிறார். என்ன கோபமாக தெரில Vijay மேலே அவர். ஏதாவது ட்ரை ட்ரை பண்ணி வழக்கம் போல் அந்த ஓசன் படலம் தத்துச்சான்னு தெரில. விமர்சனம் வைக்கலாங்க, அவர் அரசியல் மேலே விமர்சனம் வைக்கலாம். நம்ம என்னோட வா வண்ட வண்டியாக வந்து திட்டுவானுங்க. ஆனால் நான் என்ன பண்ணுறேன், என்ன சொல்கிறேன், அவங்கள கூப்பிட்டு சொல்கிறேங்க, ஏங்க அவர் தயவுசெய்து திருச்சி ஏர்போர்ட்டில் பேச சொல்லுங்கள், பாதி பிரச்சனை தீர்ந்துருங்க அப்படின்ற. நண்பர்கள் இருக்காங்களே உள்ளக்க, நிர்வாகிகளாக இருக்காங்க. மறுபடியும் சரி அங்கே மிஸ் ஆயிடுச்சு சார், சென்னையிலையாவது பேச சொல்லுங்கள் சார், இந்த பிரச்சனையில் பாதி அவர் அவருக்கு எதிராக எதுவுமே பேச முடியாது சார் யாருமே. அந்த புள்ள என்னப்பா பண்ணும், கண்ணீர் விட்டு அழுது பேட்டி கொடுத்துச்சு. எப்படி அழுவுறதுன்னா அன்பில் மகேஷ் பார்த்து வேணால் கற்றுக்குங்க. ஒரு அரசியல்வாதிக்கே நடிக்க தெரியுதுன்னா நீ நடிகன். அரசியல்வாதி அழுதுகிட்டு இருக்காப்புல, அழுது நடிக்கிறாப்புல, நீ நடிகன் ஓடி போயிடுற வீட்டுக்கு. உனக்கு இன்னும் நல்லா தெரியணுமே, கோ கோன்னு அழுவலாம ஏன்? சரி அழ தெரியல, ஏதாவது பண்ணுங்க. இல்லை உண்மையிலேயே உங்களுக்கு இதுதான் என்னுடைய இதுன்னு சொல்லிட்டு பேசுங்க. நான் வந்து என்ன வேணால் நீங்கள் எழுதிக்கலாம். நீங்கள் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் டைம் இருந்தது, ஏன் பண்ணல? நீங்கள் ஒரு பக்கம் பேட்டி கொடுக்கணும், புஸ்ஸி கொடுக்கணும், மற்றவங்க கொடுக்கணும், எதுவுமே கண்ணுமே. புஸ்ஸிலாம் பங்கருக்குள்ளே போய் ஒளிஞ்சினார் போல். யுத்தம் வந்தால் உள்ளே போய் ஒளிஞ்சிக்குவாங்க தெரியுமா, அந்த மாதிரி Vijay ஏ ஃபோன் பண்ணாலும் எடுக்காதப்பா அப்படின்னு ஒளிஞ்சிட்டு இருப்பார்னு நினைக்கிறேன். இது தலைமை பண்பு கிடையாது. எதிர்த்து நின்று சந்திக்கணும், அதுதான் தலைமை பண்பு.
சார். ஆனால் இப்போ வந்து இங்கே கரண்ட் கட்டானது தான் மெயின் ரீசனாக இருக்குது. அதனால தான் வந்து க்ரௌட் எல்லாமே அவரை நோக்கி வந்துருச்சுன்ற மாதிரி குற்றம்.
நீங்கள் பார்த்தீங்களா அவர் வந்த நிகழ்ச்சியை?
ம்
நேற்று பார்த்தீங்களா? எப்போ கரண்ட்டு கட்டாச்சு?
கரெக்டாக எண்ட் அந்த செந்தில் பாலாஜி சம்மந்தமாக
ஆ, அப்போல்லாம் ஆகலையே.
அவங்க ஜென்ரேட்டரை உடச்சிட்டு உள்ளே போனாங்களே அந்த இதில்
ஆமாம், அது எவ்வளோ நேரம்ன்ற,
எண்டு கடைசி எண்டு டைம் டைம் தெரியல சார்.
அதான் எவ்வளோ நேரம். நீங்கள் இவர் வந்ததுலேருந்தே அந்த நெரிசல் ஆரம்பிச்சிச்சு.
ம் அதில் நடுவில் ஆம்புலன்ஸ் வரணும்னு வேறு போகுது சார்.
அந்த
நடுவில்
ஆம்புலன்ஸ் ஒதுங்கி வழி விடுவாங்க. இவர் வண்டியே ஒரு நெரிசலை உருவாக்குச்சிங்க. ஏற்கனவே அங்கே நிற்கிறான்ல, நெரிசல்னா நீங்கள் சாதாரணமாக இருந்திருந்தால் கூட நெரிசல் இருந்தால் எவனும் இதாக மாட்டான். ஒரு ஐம்பது பேர் ஒரு இடத்துல குழுமி நிற்கின்னு காலிலேருந்து நிற்கிறாங்க, அப்படி இது பண்ணுறாங்கன்னா எல்லாருமே ஆக்சிஜன் எடுத்துக்குவாங்க. அப்போ கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறவங்கலாம் வந்து மூச்சு திணறல் வரும். நீங்கள் கும்பலில் இருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மூச்சு திணறல் வரும், முடியாது. அப்போ அந்த இடங்கள்ல மூச்சு திணறல் மயக்கமாயிடுவாங்க. ஆக்சிஜன் தான் அவங்களை பிளட்டு இது பண்ணுறது. மூச்சு திணறலாக இதாகிடுச்சுன்னா லோ பிபி ஆகிடும். ரெண்டாவது சுகர் லெவல் குறைஞ்சிரும், குளுக்கோஸ் லெவல் குறைஞ்சிரும் பாடியில். இன்னும் சுகர் பார்ட்டியாக இருந்தாங்கன்னா வயசான குழந்தைகள், வயசானவர்களுக்கு எதிர்ப்பு சக்தியே இருக்காது. இது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் கீழே விழுந்து உங்களை கழுத்தில் மிதிக்கிறான், இடுப்பில் மிதிக்கிறான், நெஞ்சில் மிதிக்கிறான், பிறப்புறுப்பில் மிதிக்கிறான். அந்த மாதிரி எங்கே மிதிச்சாலும் நீங்கள் செத்து போயிடுவீங்க.
இந்த ரிப்புலாம் உடஞ்சி போச்சு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஓங்கி இதயத்தில் அந்த சைடெலாம் மிரிச்சானா உள்ளே ப்ளீடிங் ஆக ஆரம்பிச்சிடும். உள்ளுறுப்புகள் எங்கே எப்படி அடிபடும்னு தெரியாது. இந்த கழுத்தில் இங்கெல்லாம் மிரிச்சாங்கன்னா உடஞ்சிரும், முடிஞ்சிடும் கதை. அதனால் இந்த நெரிசலில் என்ன வேணால் நடக்கலாம். அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் அந்த ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கணும். அதனால் அந்த இதை உடைக்கல இவங்க யாரும் போய் தள்ளுன தள்ளுல அந்த ஷீட்டை பிச்சுக்கிட்டு உள்ளே போயிடுறாங்க. அது போயிட்டு இப்படி திரும்புகிறாங்க, அடுத்த ஷீட்டு பிரித்து அவங்க மேலே விழுது. இன்னொரு இடத்துல குடிசை பிச்சுக்கிட்டு எல்லாம் உள்ளே விழுறாங்க. பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் யார் காரணம்? குடிசை மேலே யார் ஏறி நிற்க சொன்னது? மரக்கல்ல அழிஞ்சு ஒரு இடத்துல விழுறாங்க. அப்போ இதை தடுக்க வேண்டியது யார்? இந்த ப்ரிகாஷனும் இல்லையே அவங்கள்ட்ட. அப்போ அதோடைய பலனை அனுபவிக்கணும்ல, அதுதான் இப்போ நடக்குது. ஆனால் நாற்பது குடும்பம் இன்றைக்கி எல்லாவற்றையும் இழந்து சொந்த பந்தங்களை இழந்து நிற்கிறாங்க. ஒரு குடும்பத்தில் அடுத்த மாதம் சுப நிகழ்ச்சி நடந்திருந்து தலை தீபாவளி கொண்டாடி இருப்பாங்க. அந்த அம்மா அப்படி அழுகுது. ஒருத்தர் அந்த அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பொண்டாட்டிகிட்ட பேசியிருக்காரு. பொண்டாட்டியும் பொண்ணும் வந்துடுவேன், சீக்கிரம் கிளம்பி வாமா, கூட்டம் ரொம்ப இருக்கிற மாதிரி காமிக்குது. இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துட்டு அவர் பேசி முடிச்சோன்னே கிளம்பி வந்துடுவாங்க. அவர் மனசு கேட்காம அங்கே போகிறாரு. போன உடனே தான் போகும்போதே அவர் முடிச்சுட்டு போயிடுறாரு. ஒரே கலவரமாக இருக்குது. ஃபோன் பண்ணுறாரு. ஃபோனை ஒரு போலீஸ் அதிகாரி எடுத்து பேசுகிறாப்புல. யாரோ ஒரு போலீஸ்காரரோ இல்லை ஒரு எஸ்ஐயோ இன்ஸ்பெக்டரோ, என்ன அந்த மாதிரி, இல்லைங்க ஃபோன் கீழே கிடந்து எடுத்தோம், எல்லோரையும் தூக்கிட்டு போயிருக்காங்க. இல்லாட்டி அவங்கள்ட்ட இருந்தே ஃபோனை எடுத்துருக்கலாம் தகவல் சொல்கிறதுக்காக. உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்றார். அடித்து புரண்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறார், பக்கத்தில் இருக்குது. இல்லை ஜிஹெச் போங்க, இறந்துட்டாங்க தானே. ஜிஹெச்சுக்கு போனால் இறந்துட்டாங்கன்னு அழுகுறாரு. போச்சா? ஒரே குடும்பத்தில் மூணு குழந்தைங்க. ஒரு குழந்தை இருந்தால் கூட மற்ற ரெண்டு குழந்தை இருக்குன்னு ஒரு திருப்தி அடையலாம். இல்லை ரெண்டு குழந்தை போனால் கூட இது ஒன்றாவது, இது மூணு. இங்கே யாரை குற்றம் சொல்லுவீங்க? கூட்டிகிட்டு வந்தவங்களையா? கூட்டம் ஏற்பாடு பண்ணவங்களையா? இல்லை இவங்க சொல்கிற காவல்துறை தான் காரணன்றவங்களையா? யாரை சொல்லுவீங்க? எல்லாருக்கும் பங்கு இருக்குது, எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது. ஒரு அப்பான்னு நீ வந்து கல்யாணம் பண்ணி இயற்கையாக நீ வந்து உறவு வச்சுக்கிட்டுனா குழந்தை பிறக்கும். அதனாலே நீ அப்பாவாயிட மாட்டே. அந்த குழந்தைய நீ வளர்த்து ஆளாகிறல்ல, அதான் அப்பா வருது. உன் குழந்தைன்றதுக்காக நீ இந்த மாதிரி கூட்டத்துக்கு கூட்டு வர்றது, கோயிலுக்கு இந்த கூட்டத்துக்கு போகிறது, இந்த மாதிரிலாம் பண்ணி அந்த குழந்தைக்கு துன்பத்தை உண்டாக்கி லாஸ்ட்டில் அது உயிர் போகிறதுக்கு காரணமாக நீ இருந்தா நீ என்ன அப்பன்? இந்த வேலைலாம் பண்ணவே கூடாது. என்னத்த சொல்கிறது?
சார் கடைசியாக ஒன்றே ஒன்று சார், மேற்கொண்டு இனிமேல் மறுபடியும் பரப்புரை பண்ணுவாரா இந்த இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும்?
எனக்கு தெரிஞ்சு Vijay ரொம்ப சென்சிட்டிவான ஆள். அவர் பர இன்னொன்று ஏற்கனவே அந்த பரப்புரையே விருப்பமான விருப்பமில்லாதான் வராரு. ஒவ்வொரு வாரமும் அவருக்கு எக்ஸாம் மாதிரி. ஏன்னா அந்த பேசுகிறது வந்து ரொம்ப சிக்கல் அவருக்கு. இவர்களுக்கும் இந்த கூட்டத்தை கூட்டி இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை. சமீபத்தில் புஸ்ஸிக்கும் ஜானுக்குமே முட்டி இருக்குது. நேற்று கூட கூட்டத்தை ஸ்கிப் பண்ணலான்னு சொல்லிட்டு சொல்லியும் இவர்கள் கேட்கலன்ற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. புஸ்ஸி ஸ்கிப் பண்ணிடலாம், போலீஸ் அதிகாரி சொல்லி ஸ்கிப் பண்ணலான்னு புஸ்ஸி சொல்லி மற்றவர்கள் கேட்கல அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு. அப்போ இந்த மாதிரிலாம் இருந்து இதுக்கப்புறம் இந்த போனாலும் இவருக்கும் இதாகும், போலீஸும் ஏகப்பட்ட டைட் பண்ணுவாங்க. நீதிமன்றம் இப்போ தலையிடும் இந்த விவகாரத்தில். அநேகமாக இதுக்கு விசாரணை போட்டிருக்குன்னாலும் நீதிமன்றம் சில கமெண்ட்ஸ் கொடுத்து சில இண்டி மாடுற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. இது இவருக்கு மட்டும் இல்லை, இவர்கள் பண்ண கூத்துனால எடப்பாடி பழனிசாமிக்கும் நெருக்கடி ஒன்று பண்ணுவாங்க, அதுவும் நடக்கும். இதை பயன்படுத்தி பிரச்சாரத்தெல்லாம் முறியடிக்கிற வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அப்போ இதுவே இவருக்கு எடப்பாடிக்கே அப்படின்னா இவர் எங்கே மழை வந்துடும், தீபாவளி வந்துடும், இப்படிலாம் போய் இவர் பிரச்சாரம் எந்த அளவுக்கு போகுமோன்னு தெரியாது, சொல்ல முடியாது. அதிமுக கூட்டணிக்குள்ளே கூட Vijay வரலாம்.
Okay sir. So உங்கள் அற்புதமான கருத்தில் இளைய பாரதம் வந்ததற்கு மிக்க நன்றி சார்.